Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷுக்கும் வந்து எப்படி வந்து ஒரு குருமா பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு குருமா பண்ணணும் அப்படின்னா இந்த குருமாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம் வந்து நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பதை போட்டு வச்சுருக்கு. பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாமே வந்து எடுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கு. அதுக்கப்புறமா தக்காளி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து நறுக்கி வச்சுருக்கு. குக்கரில் வந்து அரை கரண்டி எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, இலை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ வந்து கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் போடலாம். சோம்பும் போடலாம், இல்லைனா சீரகமும் போடலாம். குருமா அப்படின்றதுனால நாங்கள் சோம்பு போட்டோம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 2 இலை இதெல்லாமே போட்டு தாளித்து எடுத்துட்டு அப்புறம் நம்ம நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலே அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் போட்ட உடனே வந்து அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்து கூடயே வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமாவில் வந்து உருளைக்கிழங்கு வந்து காய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால உருளைக்கிழங்கு வந்து போட்டிருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்குள்ளே இந்த தேங்காவை வந்து அரைச்சிக்கலாம். ஸோ தேங்காய், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். இது கூட வந்து முந்திரி போடணுன்னா போட்டுக்கலாம், வேணானாலும் விட்டுடலாம். இது போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு ரொம்பவும் பேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கும் போது இது கூட அந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நறுக்கி வச்ச மீடியமாக நறுக்கி வச்ச அந்த தக்காளியும் ஆட் பண்ணி இப்போ வந்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சோன்னா அது ஒரு மாதிரி ஆரேஞ்ச் கலரில் வரும். அதுக்கப்புறமா இந்த குக்கரில் வந்து இந்த குருமாக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணல. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணி, அந்த தண்ணி ஆட் பண்ண அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய் பேஸ்ட், அந்த தேங்காய், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இந்த குருமா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இந்த குருமா கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அந்த குருமாவை நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வரும்போது கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி அந்த குருமா மேலே ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் மட்டும் வச்சா போதும்.
2லேருந்து 3 விசிலுக்கு அப்புறமா ஸ்டீம் போன அப்புறமா குருமா வந்து அந்த உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சா, அது எல்லாமே வந்து டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கான்னு வந்து நம்ம அப்போ பார்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா சுட சுட இட்லி வச்சு இந்த குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து நல்லாவே இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.